அனைவருக்கும் வணக்கம். ரெண்டு நாளாக செம்ம பிஸி. என்னுடைய ஓரவத்தியுடைய பொண்ணுக்கு மஞ்சள் நீராட்டு விழா, அதுக்கான வேலையில் இருந்ததுனால ரெண்டு நாளாக வீடியோ போஸ்ட் பண்ண முடியல. அன்னைக்கு நான் போட்ட அவுட்ஃபிட் இதுதான். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். முதல் ஆளாக நாங்கள் தான் போகணும் இல்லையா? ஸ்டேஜ்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து ஸ்டேஜ் டெக்கரேஷன். அதுவும் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பொண்ணுக்கெல்லாம் மேக்கப் போட்டு பொண்ணையே நாங்கள் வந்து ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணி முடிச்சுட்டு வரவேற்பறையில் நின்றுட்டு இருக்கும்போது ரொம்ப பிரமிப்பாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. அவங்க வந்து கொஞ்சம் கிராமத்து சைடு அப்படிங்கிறதுனால மக்கள் எல்லாம் அலாலியாக வண்டி வண்டியாக வந்து இறங்கிட்டாங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ எல்லாரையும் வரவேற்றுட்டு அதுக்கப்புறம் ஒரு வழியாக ஃபங்க்ஷனும் ரொம்ப சிறப்பாக சூப்பராக நடந்ததுங்க. இன்னமும் இந்த மாதிரி கிராமத்து சைட்லலாம் அவங்களுக்கே உரிய அந்த பாரம்பரியமான முறைன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? ஒவ்வொருத்தருடைய கையிலையும் வாழைத்தாறு, அண்டா, குண்டா, சீர்வரிசைன்னு அந்த ஸ்டேஜ் ஃபுல்லாக ஒரே சீர்வரிசையாகவே நிரம்பிடுச்சு. ஸோ அதை வீடியோ எடுக்க முடியல, கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால. அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் சிறப்பாக முடிஞ்சு நல்லபடியாக சாப்பிட்டுட்டும் கிளம்பிட்டாங்க. சாப்பாடும் ரொம்ப சிறப்பாக செஞ்சு கொடுத்துருந்தாங்க, நாங்கள் எதிர்பார்த்த மாதிரியே. அதனால் ஆர்சிஎஸ் கேட்ரிங்க்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் இந்த வீடியோ மூலியமாக.